Puliyodharai podi இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேண்டிய போது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு பேனில் வந்து ஒரு கப்பு தனியாக சேர்த்துக்கோங்க. அரை கப்பு வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலையை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் தொடச்சி சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துடலாம். தனியாவும் நல்லா வறுப்பட்டு வரணும், கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு ஆகி வரணும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் வந்து கால் கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு கலர் எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை கலர் எள்ளு, நல்ல மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துடலாம். வெந்தயம் வந்து கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய வேண்டாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துடலாம். கடலைப்பருப்பும் நல்லா வறுப்பட்டு இந்த எள்ளுலாம் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு மிளகாத்தூள் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி போடுறோம், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளும் கலந்து வச்சுருக்கேன், அதை தான் நான் சேர்த்துருக்கேன். அதை போட்டுட்டு உடனே ஆஃப் ஆக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க, இல்லைன்னா பொடி கரிஞ்சு போயிடும். இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு கப்பு புளி, அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் வறுத்துடலாம். எல்லாமே ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. இப்போ புளியும் போட்டு நல்லா வறுத்துடலாம். புளி லைட்டாக சூடாகி வரணும். அந்த டைமில் வந்து அடுப்பை ஆஃப் ஆக்கி அதையும் ஆற வச்சிடலாம். இப்போ பேனில் வந்து கால் கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். கொப்பரை தேங்காய் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க, அது இல்லாதனால நான் வந்து சாதா தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துடலாம். தேங்காய் வந்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். ஆஃப் ஆக்கிட்டு இந்த தேங்காவையும் வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சாச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இனி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து வெல்லம், நல்லா துருவின வெல்லம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இனி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. எண்ணெய் சூடானோடனே ஒரு முக்கால் டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு மூணு இல்லைன்னா நாலு காஞ்ச மிளகாவை சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். வேர்க்கடலை வந்து நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க வேர்க்கடலை. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் நல்லா வறுப்பட்டு வரும்போதே கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துடலாம். அதையும் போட்டு நல்லா வறுத்துடணும். இனி இப்போ வந்து பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொடியை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிருங்க.
இந்த பொடியை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இல்லைன்னா பாட்டிலில் ஈரம் எதுவுமே இருக்கக்கூடாது, அதில் போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சாதத்தை வந்து நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு நல்லெண்ணெய் கொஞ்சமாக நான் சூடாக்கி நல்லா ஆற வச்சு இதில் சேர்த்துருக்கேன். எண்ணெயை விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சாதத்தில் இந்த பொடி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது அவ்வளோத்தையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ புளியோதரை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.